Hi friends, welcome to Sandhya cooking channel. நம்ம Sandhya cooking Channel மூலிமா ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபிக்கு ஒரு குருமா தாங்க நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த குருமா. வீட்லேயே வந்து அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யார் யார் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்களான்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல் உரிச்சிட்டு சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. பச்சை பட்டாணி வந்து நான் நைட்டே வந்து ஊற போட்டு இந்த அளவுக்கு நான் வேக வச்சு உருளைக்கிழங்கு கூட சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. மொத்தமாக வந்து நான் 4 விசில் விட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். அது எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, ஆயில் சேர்த்துட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நான் 2 பெரிய சைஸ் தக்காளி பழம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சீக்கிரமா மசிஞ்சு வர்றதுக்காகவும் டோட்டலாகவும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. பாருங்க, நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க, பச்சை வாடை போற வரைக்கும்.
பாருங்க, நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்கு பட்டாணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து குழம்போட திக்னஸா நீங்க மாத்திக்கங்க. நான் வந்து தோசைக்கு எடுத்துக்கிறதுனால மீடியமாவே நான் தண்ணி ஊத்திக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து குக் ஆயிட்டு வரட்டும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராகவே நல்லா குக் ஆயிட்டு வந்துடுச்சு. தண்ணி நல்லா இழுத்துட்டு வந்துச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தாதான் வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். அவ்வளவுதாங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசையோட சர்வ் பண்ணிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.